Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam, TNPSC group exams, tnusrb, PGTRB, TNTET இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் வரக்கூடிய காமனான topic part B general studies questions பார்க்க போகிறோம். அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு டாபிக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை பற்றி. ஏன்னா இந்தியாவை பற்றி கொஸ்டின் வந்து கண்டிப்பாக 1 or 2 questions வந்து உங்களுக்கு எக்ஸாமில் வருது. ஸோ இதில் ஒரு 25 கொஸ்டின்ஸ் கொடுக்குறேன். அதில் எத்தனை கொஸ்டினுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்னு பாருங்கள். அதை கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறவங்க ஏற்கனவே ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் இருக்கக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். இந்தியாவில் பரப்பளவில் பெரிய மாநிலம் எது? ஃபஸ்ட்டு மாநிலம், பரப்பளவில் பெரிய மாநிலம் ராஜஸ்தான். ராஜஸ்தான் தான் பரப்பளவில் ஃபஸ்ட்டு பெரிய மாநிலம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம். இந்த கொஸ்டின் ரீசெண்டாக நடந்த எக்ஸாம் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே வந்திருந்தது. அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 6வது இடம். இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் தொகையில் எத்தனாவது இடம்னு பார்த்தீங்கன்னா 6வது இடம். First place Uttar Pradesh. Tamil Nadu பற்றி கூட கேட்கலாம் இல்லையா, அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவின் நுழைவாயில் எது? அதாவது எந்த மாநிலத்தில் இருக்குது? இங்கே கொடுத்துருக்கிறது மாநிலம், எந்த பிளேஸுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மகாராஷ்டிரா. மும்பை இந்தியாவோட நுழைவாயில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மும்பை. மும்பை சிட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மும்பைன்னு கொடுத்துருந்தாலும் நீங்கள் அதை கரெக்டாக டிக் பண்ணிக்காங்க. ஒருவேளை இங்கிலீஷில் வந்து கேட்வே தமிழில் எழுதியிருப்பாங்க, கேட்வே அப்படின்னு கூட கொடுப்பாங்க. எல்லாமே ஒன்று தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவின் இதயம் எது? மத்திய பிரதேசம். இந்தியாவோட இதயம் மத்திய பிரதேசம். இந்தியாவின் அரிசி கிண்ணம் எது? ஆந்திரா. இந்தியாவோட அரிசி கிண்ணம் ஆந்திரா. இந்தியா டேஷ் மாநிலங்களையும் டேஷ் ஒன்றிய பகுதிகளையும் கொண்ட ஒரு கூட்டமைப்பு ஆகும். அதாவது இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்குது, எத்தனை ஒன்றிய பகுதிகள் இருக்குது அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன்.
ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 28 மாநிலங்கள், 8 ஒன்றிய பகுதிகள். ஆனால் ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறி இருக்கும், 29 7ன்னு இருக்கும். இது வந்து பழசு. இப்போ ரிவைஸ்டு பார்த்தீங்கன்னா நான் டிக் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த ஆப்ஷன் தான் கரெக்டு. மொத்தம் எத்தனை மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா 28 மாநிலங்கள், 8 ஒன்றிய பகுதிகளை கொண்ட ஒரு கூட்டமைப்பு ஆகும். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை உள்ள கட்சி அல்லது கூட்டணியின் தலைவரை பிரதமராக நியமிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர். இப்போ பிரதமருக்கு வந்து அந்த பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். அதை தான் இங்கே வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை உள்ள கட்சி அல்லது கூட்டணியின் தலைவரை பிரதமராக நியமிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர். அதாவது யார் யாரை நியமிக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஷெடியூல் கூட வச்சு படிச்சுக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அடிக்கடி கேட்குறாங்க, குரூப் 4 எக்ஸாம்னு கேட்குறாங்க. ஆளுநரை யார் நியமிக்கிறாங்க, உச்சநீதிமன்ற நீதிபதிகளை யார் நியமிக்கிறா, குடியரசுத் தலைவரை, பிரதமரை, அப்படி எல்லாரையுமே யார் வந்து நியமிக்கிறார் அப்படின்னு ஒரு டேபிள் போட்டு வச்சுக்காங்க. அதில் முக்கியமானது இதெல்லாம் வரும், சரிங்களா? அதுக்கு நான் இது கொடுத்துருக்கேன். குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். இந்தியாவிலேயே அதிக லிக்னைட் வைப்பு தொகையை டேஷ் கொண்டுள்ளது எந்த மாநிலம்? கீழே கொடுத்துருக்கிறதுல எந்த மாநிலம்? லிக்னைட் நம்ம தமிழ்நாடு தான். இந்தியாவிலேயே அதிக லிக்னைட் வைப்பு தொகையை கொண்டுள்ள மாநிலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. இது எல்லாமே நான் உங்களுக்கு கூகுளில் ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கேன். இது ஸ்கூல் புக்ஸ்லேருந்து எடுக்க முடியல, ஏன்னா ஜென்ரலாக சில இன்சூரன்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறதுனால. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஆன்சர் இது இப்படி இருக்கலாம், இது வேறு அப்படின்னு ஏதாவது தோணுச்சுன்னா கூட கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் நான் அதை ரெக்டிஃபை பண்ணி சொல்லிடுறேன். இந்தியாவின் கனிமங்களின் கிண்ணம் எது? சத்தீஸ்கர். கனிமங்களின் கிண்ணம் சத்தீஸ்கர். இப்போ கனிம வளம் வந்து அந்த இடத்துல அதிகமாக இருக்குது. இந்தியா உலகின் டேஷ் பெரிய இராணுவத்தை கொண்டுள்ளது. மூன்றாவது பெரிய இராணுவத்தை கொண்டுள்ளது இந்தியாவுக்கு தேர்டு. முப்படைகளின் தலைவர் யார்? இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின். நாட்டோட முதல் குடிமகனும் இவர் தான். உங்களுக்கு நான் க்ளூ கொடுத்துட்டேன். இந்த கொஸ்டின் இப்படியும் கேட்கலாம், ரீசெண்டாக அப்படி தான் கேட்டிருந்தாங்க. முதல் குடிமகன் யார் நம்ம இந்தியாவுக்கு அப்படின்னு. முப்படைகளின் தலைவர், முதல் குடிமகன் எல்லாருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு இசைவின் பேரில் ஏனைய மாநிலங்களைப் போல தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்ட அவைகள் அமைத்து கொள்ளும் உரிமை பெற்றுள்ள ஒன்றிய பகுதிகள் எவை அல்லது எது? இவங்களே வந்து ஒன்றிய பகுதிகள் 8 இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா, அதில் 8ல் எந்த பகுதிகளில் சட்ட அவைகளை அவங்களே அமைச்சுக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு இந்திய அரசு சட்டத்தில் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சிறப்பு சலுகை இருக்குது. அதுக்குள்ள வரக்கூடிய ஒன்றிய பகுதிகள் எது இல்லைனா எவை? இதை வந்து குரூப் எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இவை அனைத்தும் எந்தெந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கும் அந்த உரிமை உண்டு, புதுடெல்லி, ஜம்மு காஷ்மீர், இந்த 3 ஒன்றிய பகுதிகளுக்கு இந்த சிறப்பு சலுகை உண்டு. பரப்பளவில் இந்தியா எந்த இடத்தில் உள்ள நாடு? வேர்ல்டு லெவலில் 7வது இடம். இப்போ ரீசெண்டாக நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. பரப்பளவில் இந்தியா எந்த இடத்தில் உள்ள நாடுனா 7th place. பொருளாதாரத்தில் பொருள் வாங்கு திறன் சமநிலை அடிப்படையில் இந்தியா எந்த இடத்தில் இருக்கிறது? இந்தியாவோட பிளேஸு 4th place. பொருளாதாரத்தில் பொருள் வாங்குத்திறன் சமநிலை அடிப்படையில் இந்தியாவோட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 4வது இடம். இந்தியா எந்த உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது? பால், சணல், வாழை மற்றும் சப்போட்டா இவை அனைத்தும். இதில் எது? ஆக்சுவலாக இவை அனைத்தும். பால் உற்பத்திலையும் ஃபஸ்ட்டு பிளேஸ் தான், சணல் உற்பத்திலையும் ஃபஸ்ட்டு பிளேஸ், வாழை மற்றும் சப்போட்டாலையும் ஃபஸ்ட்டு பிளேஸ். இன்னும் நிறைய ஃபஸ்ட்டு பிளேஸ் இருக்குது, பட் எடுத்தோடனே முக்கியமாக இதாக கொடுக்குறாங்க. பால் உற்பத்தி, சணல் உற்பத்தி, வாழை மற்றும் சப்போட்டா உற்பத்தியில் ஃபஸ்ட்டு பிளேஸ் இந்தியாவுக்கு உண்டு. ஸோ இவை அனைத்தும். இந்த மாதிரி கொஸ்டின் வந்து உங்களுக்கு அடிக்கடி வருது, எல்லா எக்ஸாம்லையும் கேட்குறாங்க. இந்தியா எந்த உற்பத்தியில் 2ஆம் இடம் வகிக்கிறது? இதுவும் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இவை அனைத்துமே நான் வந்து ஏன் எல்லாமே சேர்த்து கொடுத்துருக்கேன்னா உங்களுக்கு தனியாக கேட்டாலும் தெரியணும், அதனால தான் நான் இவை அனைத்தும் ஆப்ஷன் இருந்தாலும் பரவாயில்லன்னு மொத்தமாக கொடுத்துட்டேன். அரிசி மற்றும் கோதுமை இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸு. காய்கறி இதில் வந்து பழங்கள் சேர்த்துக்கங்க, ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கங்க. வாழை மற்றும் சப்போட்டா ஃப்ரூட்குள்ளே தான் வரும், அது ஸ்பெசிஃபிக்காக வாழை மற்றும் சப்போட்டால ஃபஸ்ட்டு பிளேஸு. ஆனால் மொத்தமாக ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, காய்கறி மற்றும் பழம்னு கொடுத்தோம்னா ஓகே தான், அதில் வந்து செகண்ட் பிளேஸு. பருத்தியும் உண்டு, கரும்பு மற்றும் நிலக்கடலை, அரிசி மற்றும் கோதுமை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸு. இந்தியா என்ற பெயர் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது?
இது வந்து லத்தீன் மொழி. இந்தியா அப்படிங்கிற பேர் வந்து லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. பரப்பளவில் இந்தியாவின் டேஷாவது பெரிய மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. பரப்பளவில் 10வது பிளேஸ். தமிழ்நாட்டுக்கு எத்தனாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா 10வது பிளேஸு. மக்கள் தொகையில் தான் 6வது பிளேஸு. பரப்பளவில் எத்தனாவது பிளேஸ்னால் 10வது மாநிலம். ஏன்னா உங்களுக்கு இது இந்த தடவை கேட்கலாம், தமிழ்நாடு பற்றி கேட்டுடலாம், அதனால சொல்கிறேன் நான். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு பங்களிப்பதில் தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது? 2வது பிளேஸ், செகண்ட் பிளேஸு. மொத்த உற்பத்தி இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு பார்த்தீங்கன்னா எந்த பிளேஸில் இருக்குது தமிழ்நாடுனா செகண்ட் பிளேஸு. இந்திய அரசியலமைப்பின்படி டேஷ் மாநிலத்தின் அரசியலமைப்பு தலைவராகவும் டேஷ் அரசாங்கத்தின் தலைவராகவும் பதவி வகிக்கின்றனர். ஸோ இதற்கான விடை இதுதான், ஆளுநர், முதலமைச்சர். இந்திய அரசியலமைப்புப்படி ஆளுநர் ஃபஸ்ட் ஆப்ஷன் வச்சுக்கணும், சரிங்களா? மாநிலத்தோட அரசியலமைப்பு தலைவர், அரசியலமைப்பு சட்டப்படி அவங்க அரசியலமைப்பு தலைவர் யாருன்னா ஆளுநர். ஆனால் அரசாங்கத்தின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். இப்போ ரீசெண்டாக நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் வந்து இந்தியாவில் கேட்டிருந்தாங்க, குடியரசுத் தலைவர் யார், பிரதம மந்திரி யார், அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறனால தமிழ்நாடு கூட கேட்கலாம். அதனால தான் இந்த கொஸ்டின் நான் கொடுத்துருக்கேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியலமைப்பு தலைவர் ஆளுநர், அரசாங்கத்தின் தலைவர் வந்து முதலமைச்சர். ஆளுநர் வந்து பெயரளவில் தான் இருப்பாங்க. இதில் வந்து இது எல்லாத்தையுமே நடைமுறைப்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் தலைவரான முதலமைச்சர் தான் நடைமுறைப்படுத்துவாங்க மாநிலங்களை பொறுத்த வரைக்கும். இந்தியாவின் மின்னணு தயாரிப்பு நகரம், மின்னணு தயாரிப்பில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய நகரம். இந்த கொஸ்டினை வந்து நீங்கள் தெளிவாக படிச்சுக்கணும். மின்னணு தயாரிப்பு நகரம், மின்னணு உற்பத்தியில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்னை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சென்னை. ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது? இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஆசியாவின் டெட்ராய்டு சென்னை. இங்கே சில நகரங்கள் கொடுத்துருக்கேன், மேட்ச் பண்ணுங்கள், ஆன்சர் பார்த்தலாம்.
ஸோ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவோட மான்செஸ்டர். இது ரிப்பீட்டட் கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு 3 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயே இந்த கொஸ்டின் வந்து வந்திருக்கு. நான் கொடுத்த ஸ்டடி மெட்டீரியலும் கொடுத்துருப்பேன் நான். அது சம்டைம்ஸ் எனக்கே தெரியாமல் 2 இடத்துல ரிப்பீட் ஆகிடுச்சு. ஏன்னா முக்கியமான கொஸ்டின்ஸ்லேயும் வந்துருச்சு, மேலே நான் கொடுத்தாலையும் வந்திருக்கு. இன்னும் 1 or 2 question repeat ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். ஹைதராபாத் முத்துக்களின் நகரம். இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி. இங்கே வந்து சப்போஸ் முத்துக்களி நகரம் கொடுத்து தூத்துக்குடி உங்களுக்கு ஆப்ஷன் இருந்தால் அதுவும் நீங்கள் சூஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இதில் ஹைதராபாத் இது வந்து முத்துக்களி நகரம். உத்தரகாண்ட், உத்தரகாண்ட் மலைகளின் ராணி. பாட்டியாலா பணக்கார நகரம். இது ஏன் பணக்கார நகரம் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை, அது நான் உள்ளே போய் சர்ச் பண்ணல. நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். பாட்டியாலா பணக்கார நகரம், உத்தரகாண்ட் மலைகளின் ராணி, ஹைதராபாத் முத்துக்களை நகரம், கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். எலக்ட்ரானிக் சிட்டி என்று அறியப்படும் நகரம். முன்னாடியே அந்த கொஸ்டினை வந்து அழுத்த திருத்தமாக சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? மின்னணு உற்பத்தி தயாரிப்பு நிறுவனமாக இருக்கக்கூடிய நகரம்னு சொன்னேன். இது வந்து மின்னணு நகரம்னு கேட்டால் இது எலக்ட்ரானிக் சிட்டினா மின்னணு நகரம். அப்போ எலக்ட்ரானிக் சிட்டி வேறு, அதை தயாரிக்கிறதுல ஃபஸ்ட் இருக்கிறது வேறு. பட் எலக்ட்ரானிக் சிட்டி கண்டுபிடிச்சிருவீங்க, இது அடிக்கடி கேட்பாங்க எல்லா எக்ஸாம்லேயும். பெங்களூரு. தென் அறிவியல் நகரமும் பார்த்தீங்கன்னா பெங்களூரு தான். எலக்ட்ரானிக் சிட்டி, அறிவியல் நகரம், இது எல்லாமே பெங்களூரு. ஐடி பார்க்ஸ் வந்தீங்கன்னா இங்கே நிறைய இருக்குது. தமிழ்நாட்டின் சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை ஒவ்வொரு எலெக்ஷனையும் போட்டுகிட்டே இருப்பாங்க, அதை வச்சு நீங்கள் சொல்லிடுவீங்க, கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் சீக்கிரம் சொல்லிடுறேன் நான். 234 சட்டமன்ற தொகுதியின் எண்ணிக்கை 234 தொகுதிகள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். All the best for your examination.